மத்திய அரசு மோட்டார் வாகன விதிகளில் முக்கிய திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது. அதன்படி தேசிய நெடுஞ்சாலைகளில் செலுத்த வேண்டிய டோல் கட்டணம் நிலுவையில் இருந்தால் இனி வாகனத்தை மாற்றவும் ஃபிட்னஸ் சான்றிதழை புதுப்பிக்கவும் அனுமதி பெறவும் முடியாது. டோல் கட்டணங்களை கட்டாயமாக வசூலிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. டோல் கட்டணம் செலுத்தாமல் தவிர்ப்பதை கட்டுப்படுத்துவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் மின்னணு டோல் வசூல் முறையை மேலும் திறம்பட மேற்கொள்வதற்காகவும் இந்த மாற்றத்தின் முக்கிய நோக்கம் என கூறப்படுகிறது. அதன்படி எலக்ட்ரானிக் டோல் வசூல் அமைப்பு ஒரு வாகனம் நெடுஞ்சாலையை பயன்படுத்தியதை பதிவு செய்தும் தேசிய நெடுஞ்சாலைச் சட்டம் 1956இன் விதிகளின்படி கட்டணம் செலுத்தப்படவில்லை என்றால் அது டோல் கட்டணம் செலுத்தவில்லை என்பதை குறிக்கும். இதன் மூலம் டோல் கட்டணம் செலுத்தாத வாகனங்களை டிஜிட்டல் முறையில் கண்காணித்து டோல் கட்டணம் செலுத்தாமல் இருக்கும் வாகனம் விற்பனை செய்யவும் இடமாற்றம் செய்யவும் முடியாத நிலைக்கு தள்ளப்படும். மேலும் வாகனத்தின் ஃபிட்னஸ் சான்றிதழும் இனி டோல் கட்டணங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. டோல் கட்டணம் செலுத்தப்படாமல் இருந்தால் ஃபிட்னஸ் சான்றிதழ் புதுப்பிக்கவோ புதிய சான்றிதழ் பெறவோ அனுமதி மறுக்கப்படும்.